ஒரு எழுச்சி மிக்க இளைஞர்கள், ரொம்ப சென்சிட்டிவானவர்கள், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உணர்ச்சி பிளம்பு உள்ள இளைஞர்கள்.
புரியுது.
அப்புறம் நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா அதை கண்ட்ரோல் பண்ணி என்னன்னு தெரியச்சு அவங்கள புரிய வைக்கிறதுக்குள்ள ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு வச்சிங்களேன், அதெல்லாமே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிடும்.
சரி.
இது எல்லாருக்குமே மாறிடும்.
இப்போ vijay வந்து அவரோட ரசிகர்கள்ட்ட இருந்து பாதுகாக்க தான் இந்த Y பிரிவு பாதுகாப்புன்னு சொல்றாரு.
நீங்கள் சொன்ன இல்லை, அதான் உடனே நீங்கள் அப்படி போயிடுவீங்க. நான் அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட் வச்சா நீங்கள் பார்க்கவே இல்லை. என்ன பிரிவு கொடுத்தாலும் வராது. எக்ஸ் பிரிவு, இசட் பிரிவு, எஸ்பிஜி கொடுக்குறாங்க பாரு பிரதம மந்திரிக்கு.
சார், எஸ்பிஜில ஒருத்தருக்கு தான் சார் நாட்டிலேயே கொடுக்க முடியும்.
அந் அதை தான் சொல்றேன், அந்த பாதுகாப்பு vijay கொடுத்தா கூட அவர்கள் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அண்ணனுக்குன்னு ஒரு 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 தலைவன்டான்னு ஒரு ரசிகர்கள், அவங்க கொடுக்குற பாதுகாப்புலாம் அவங்களால கூட கொடுக்க முடியாது.
ம். ம்.
அந்த சின்னத்துக்கு தான் வேல்யூ. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டதை அம்மா ஜெயலலிதா அம்மா கன்சாலிடேட் பண்ணாங்க அந்த ரெட்டைலத்தை, அதுக்கான வேல்யூ.
புரியுது. ம்.
இன்னைக்கு இன்னைக்கு உதாரணத்துக்கு கேட்குற உதயசூரியன் சின்னம் தூக்கி எங்க கிட்ட கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
நாங்கள் எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு வாங்குவோம்? முப்பது சதவீதம் ஓட்டு கன்ஃபார்ம்டு. ஓட்டத்தில் ரெண்டாவது நிற்கிறீங்க, முதல்ல நிற்கிறது யாரு?
சரி.
திமுக.
சரி.
அப்பா முதல்ல ஓடுறவனை நோக்கி ஓடுவீங்க.
ரெண்டாவது நிக்கிறது vijay தவெக அப்படி சொல்றீங்க.
தவெக அதிமுக ரெண்டும் ரெண்டாவது வந்துருச்சு பிரதர், கிட்டத்தட்ட வந்துருச்சு சார்.
பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் சார்.
நாங்க சொல்ல சார், ப்ரோ பிஜேபி ஒரு காலத்துல மிகப்பெரிய ஊடகவியலாளராக இருந்தவர், சாணக்கியர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அவரை.
ம். ம்.
தமிழ்நாட்டின் சாணக்கியர், தமிழக அரசியலின் சாணக்கியர் சொன்னவரே இருபத்தாறு சதவீதம் கொடுத்துருக்காரு.
சரி. ம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எலெக்ஷனுக்கான வேலைகள் ஆரம்பிச்சு பாத்தீங்களா திமுக?
சார், எப்பவுமே வருஷம் வருஷம் அதை ஆரம்பிக்கிறது தான் சார்.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே வந்து பாராளுமன்றத்திற்காக தயாராகுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடு போட்டு தயாரானதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
சார் அது எப்ப ஆரம்பிச்சாங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜெயலலிதா இருக்கும் போதே கலைஞர் திண்ணை பிரச்சாரம்லாம் பண்ணல சார்.
உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு சார், இந்த மாதிரி காவலர்களை, இந்த மாதிரி பணியாளர்களை பாதுகாப்புக்காக அவங்களோட நேரத்தை வீணடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. வெளியவே வராத விஜய்க்கு எதுக்கு Y பிரிவு பாதுகாப்புன்னு கேட்குறாங்க. வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் காமேஷ், தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய தலைவர். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கும் சார்.
விஜய்க்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. எதுக்காக விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்புன்ற ஒரு கேள்வி பரவலா எல்லா இடத்துலையும் எழுந்திருக்கு. இதுல வந்து அரசியல் கணக்கு இருக்குமா அல்லது அக்கறையா என்ற கேள்வி இயல்பாகவே இருக்கு சார். என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையை சொன்னால் எதுவுமே இல்லை, அதுதான் தெரியல. சும்மா டு பி ஃப்ராங்க், எக்ஸாக்டாக என்ன பாயிண்ட்டு என்ன ஜெஸ்டரில் இவங்க கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது.
சரி
ஆனால் ஒரு செக்யூரிட்டி த்ரெட்ஸ் நிச்சயமாக இருக்குன்னு மட்டும் புரியுது. ஏன்னா ஒரு ஐஎஸ் வந்து அதுவும் மா மத்திய அரசு, ஐ மீன் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இதை எடுத்து கொடுக்குறாங்க பர்டிகுலராக ஒருத்தருக்குன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு IS report வந்துருக்கணும். வந்து வராமல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நான் பார்க்குறேன்.
சரி.
எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
நீங்கள் சொன்ன பாயிண்ட் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது அரசியல் கணக்கு இருக்கான்னு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எண்பது பேருக்கு இந்த மாதிரி எக்ஸ் ஒய் இசட் பிரிவில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க எல்லாருமே ஏதாவது அரசியல் கணக்கில் தான் கொடுக்குறாங்களா?
ம்.
அப்படி கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க,
ம்.
அவங்க அவர் வெளியில வந்தாலே ப்ராப்ளம் பயங்கரமா இருக்குது.
ம்.
ஸோ அவங்க தொண்டர்களே ரசிகர்களாக மாறிடுறாங்க. அவர் மேலே ஒரு அளவுக்கு இருந்த பிரியத்தில் வந்து ஒரு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுறாங்க.
ம்.
அவரை பார்க்கும்போது ஒரு தலைவன் தன் கண் முன்னே இருக்கும், அதாவது நிழல்ல பார்த்த தலைவனை நிஜத்துல பார்க்கும்போது அவங்கள அறியாமையே ஒரு பூரிப்பு ஏற்படுது.
ம். ம். ம்.
ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் மறுபடியும் சொல்லணும், ட்ரிகர் ஆயிடுவான்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்கள அறியாமையே அந்த ட்ரிகர்ல ஒரு ஹாப்பினஸ்ல ஒரு அந்த ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடாக அவங்களுக்கு என்ன பண்றோங்கிறது தெரியாத லெவலுக்கு போற ஒரு ஒரு ரசிகர் கூட்டம், ஒரு தொண்டர்கள் கூட்டம் கலந்த ஒரு தலைவனாக தான் அவர் இருக்கார்.
புரியுது. ம்.
ஒரு மாபெரும் தலைவனா இன்னைக்கு இருக்கும், அதாவது இன்றைய கால சூழ்நிலைக்கு இருக்கும் இளைஞர்களின் ஒரு மாபெரும் தலைவர். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இது எம்ஜிஆருக்கு இருந்துச்சு இல்லையா?
ம்.
ஸோ அந்த பாயிண்ட்ல இங்கே இப்போ இவருக்கு அப்படி இருக்கு. ஸோ அவர் கட்சி ஆஃபீஸ்க்கே அவரால் வந்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு கூட்டம் வருது.
ம்.
கட்சி ஆஃபீஸில் தொண்டர்கள் தான் இருக்காங்க. இதனால இதை தாண்டி என்னென்னா, இப்பேற்பட்ட கூட்டம் இருக்கு அப்படின்னா இந்த கூட்டத்துக்குள்ள விஷக்கிருமிகள் ஊடுருவது ஈஸி, புரியுதுங்களா?
ம்.
அதுவும் ஒரு பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும். ஸோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் சின்னதாக நடந்தால் கூட இளைஞர்கள், இளைஞரோட கோபம் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஒரு எழுச்சி மிக்க இளைஞர்கள், ரொம்ப சென்சிட்டிவானவர்கள், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உணர்ச்சி பிளம்பு உள்ள இளைஞர்கள்.
புரியுது.
அப்புறம் நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா அதை கண்ட்ரோல் பண்ணி என்னன்னு தெரியச்சு அவங்கள புரிய வைக்கிறதுக்குள்ள ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு வச்சிங்களேன், அதெல்லாமே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிடும்.
சரி.
இது எல்லாருக்குமே மாறிடும்.
ம்.
தாவேக்காக்கும் இருக்கும், மற்ற அரசியல் கட்சிக்கும் இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கும். ஒட்டுமொத்த பாதிக்கப்படுறது யார் கடைசியாக?
ம்.
மக்கள் தானே.
ம்.
ஸோ அது நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக prevention is better than cure சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி வருமுன் காப்போமா அவங்க எடுத்து இதை செஞ்சுருக்காங்க.
அப்போ vijay வந்து அவரோட ரசிகர்கள்ட்ட இருந்து பாதுகாக்க தான் இந்த Y பிரிவு பாதுகாப்புன்னு சொல்றேன்.
நீங்கள் சொன்ன இல்லை, அதான் உடனே நீங்கள் அப்படி போயிடுவீங்க. நான் அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட் வச்சா நீங்கள் பார்க்கவே இல்லை.
ம்.
தொண்டர்கள் ரசிகர்கள் தான் அவருக்கு அரண், புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் கேள்வி ரொம்ப புத்திசாலியாக ட்ரிகர் பண்ணுறீங்க. அப்படி இல்லை, அதுக்குள்ள விஷக்கிருமிகள் நான் சொன்னேன், புரிஞ்சிச்சு இல்லையா?
ம். புரியுது, புரியுது.
ஆ அப்புறம் சூப்பர் பிரதர், நீங்கள் நைஸாக போட்டு வாங்கி ஏதாவது ஒன்று போட்டு அடிச்சு விடுறது.
ம். <laughs>
அவர்கள் ரசிகர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் ரசிகருக்குள் ஒரு சில விஷக்கிருமிகள் ஊடுருவினால் தான் நான் சொன்னேனே தவிர ரசிகர்களே இப்படி செய்வாங்கன்னு நான் சொல்லலை.
ம். சரி. ம்.
அவங்க எக்ஸைட் ஆகிறான்னு தான் நான் சொன்னேன். அதனால அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
புரியுது. ம்.
ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகிறாங்கல்ல அவரை பார்க்கும்போது, என் தலைவன் அப்படின்ற அந்த ஹாப்பினஸ் மோட தான் சொன்னேனே தவிர, நீங்க உடனே எனக்கு அவங்களுக்கு இவங்களுக்கும் இப்போதான் ஏதோ கூடி குடி அப்படி போயிட்டு இருக்குது, பத்து வச்சுட்டு போகாதீங்க தம்பி அப்படின்னு பேர்லையா வடிவேலு, அந்த கணக்கில் நான் சொல்றேன், கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க தயவுசெய்து.
ம். புரியுது. ம். ம். <laughs> புரியுது.
டே யாரா அவன் நம்மளை பத்தி அப்படி பேசிட்டான் அப்படின்னா கிடையவே கிடையாது.
ம்.
அவர்களோட அரண், அவர்களோட பாதுகாப்பு எந்த என்ன பிரிவு கொடுத்தாலும் வராது, புரியுதுங்களா?
ம்.
அது எக்ஸ் பிரிவு, இசட் பிரிவு, எஸ்பிஜி கொடுக்குறாங்க பாரு பிரதம மந்திரிக்கு, அந் அதை தான் சொல்றேன்.
சரி. டிஜில ஒருத்தருக்கு தான் சார் நாட்டிலேயே கொடுக்க முடியும்.
அந்த பாதுகாப்பு vijay நான் கொடுத்தா கூட அவர்கள் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அண்ணனுக்குன்னு ஒரு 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 தலைவன்டான்னு ஒரு ரசிகர்கள், அவங்க கொடுக்குற பாதுகாப்புலாம் அவங்களால கூட கொடுக்க முடியாது.
ம். ம். சரி. ம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு நான் அந்த அளவுக்கு அவ்வளோ உன்னு அவர் மேலே அவர் அந்யோன்யமாகவும் பற்றாகவும் இருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
ம்.
இதுக்குள்ள சில விஷக்கிருமிகள் புகுந்தால்ன்றதான் என்னோட பாயிண்ட்.
புரியுது. ம்.
புரிஞ்சிருச்சிங்களா?
புரியுது.
அதனால இதுல ரசிகர்கள் எதுவும் கிடையாது.
சரி சார். இன்னொரு கேள்வி வந்து சரி சார்.
அதை இன்னும் அதை கேள்வி நான் சொல்லிடுறேன், தெரியும்.
ம்.
இதுதான் அரசியல் கோணம் இருக்கான்னு நீங்க ஆரம்பிச்சீங்க.
ம்.
எந்தவித அரசியல் கோணமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
நீங்க அடுத்த கேள்வி என்ன வைக்கிறீங்கன்னா, அது பாஜக அரசியல் லாபம் தேடுதா, அவங்க பக்கம் இழுக்குதா, இதுதான் அடுத்த கொஸ்டினாக வைக்க போறீங்க. இதுதான் பரவலாக போயிட்டு இருக்கு.
ம். சரி.
கண்டிப்பாக நூறு சதவீதம் நான் சொல்றேன், தவெகவோட கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாங்க.
ம். சரி.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றாங்க. இவங்க இந்துத்துவா தூக்கி வச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இருக்கும்போது எப்படி ரெண்டு பேரும் ஒத்து வரும்?
ம்.
எலியும் பூனையும் கதை. இவங்க கொள்கையே வேற, அவங்க கொள்கையே வேற. பெரியார் இருக்காருங்க, இங்க எப்படிங்க இவங்க இவங்க சைட்ல எங்கெங்க இருக்காரு?
ம். ம்.
யாரா ஒருத்தர் பெரியாரை பத்தி லைட்டா தும்புனாலே ஒட்டுமொத்த பாஜக வந்து கும்மி அடிக்குதா, very good very good very good கை தட்டுதுங்க அவர் பின்னாடி நின்றுட்டு.
ம்.
அப்பேற்பட்ட கூட்டம் எப்படி வருவாங்க இங்க?
சார் இல்ல நீங்க இப்படி பாக்குறீங்க.
இது முடிச்சிடுறேன். இதெல்லாம் தாண்டி இது எல்லாத்தையும் விட்டுருங்க.
ம்.
ஒரே ஒரு விஷயம், பாஜகவுக்கு ஒன்று பாஜக ஆட்சிக்கு வரணும், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்.
சரி.
அது நடக்காதுன்னு தெரியும்.
ம். ம்.
ரெண்டாவது ஆப்ஷனா அவங்க அதிமுக எதிர்பார்ப்பாங்க.
ம்.
மூணாவது ஆப்ஷனா திமுக தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்க எந்த காலத்துலையும் vijay எதிரே பார்க்க மாட்டாங்க.
ம். புரியுது, புரியுது.
ஏன்னா இந்த ஊழல் அரசியல் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களோட குடுமி இவங்க கையில் இருக்கும்.
ம்.
அப்போதான் இடி ரைடு, அப்போதான் ஐடி ரைடு, அப்போதான் வந்து சின்ன பிரச்சனை, உள்கட்சி பூசல் இருந்தால் தான் அவங்க சின்னத்தை முடக்கிறது.
சரி. ம். ம்.
அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கெல்லாம் வளைஞ்சு கொடுத்து நெளிஞ்சு கொடுத்து போகக்கூடிய, வெளியில வேணா சொல்லிக்கலாம் நாங்கள் பாஜக எதிர்ப்பு எதிர்ப்புன்னு, கடைசியில் சொன்னால் வடிவேல் மாதிரி தான், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வெளியில தான், அங்கே உள்ள போனால் ஃபுல் சரண்டர் எதிர்க்கிறவங்கெல்லாம்.
ம். ம்.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஏன்னா vijay வந்து ஆட்சிக்கு வந்தால் பாஜகவுக்கு இன்னும் பல தொல்லைகள் தான். ஏன்னா அவங்க கையில் கண்ட்ரோல் இருக்காது, கண்ட்ரோலும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா is a man of a clean slate.
O vijay ஆட்சிக்கு வந்தா பாஜகக்கே தொல்லை, மோடிக்கே தொல்லைன்னு சொல்ல வரீங்க.
எதிர்ப்புக்கு சொல்கிறாங்க. இப்போ இப்போ திமுக எதிர்க்குது, என்ன எதிர்க்குது?
ம். ம்.
அதான் நான் சொன்னல, நானும் ரவுடி தான், நான் நான் டீசெண்டாக சொன்னேன், நீங்கள் போட்டு வாங்குறதுலேயே இருப்பீங்க போல இருக்கு.
புரியுது, புரியுது. புரியுது.
சரி, உங்கள் ஆசை தீரவே சொல்கிறேன், திமுக அதிமுக கேட்க உன அது அடிமைப்பட்டு கிடக்குதுன்னு ஊருக்கே தெரியும். இப்போ நாளைக்கு ரெட்டாலையை பிடுங்க போகிறாங்கன்னா உடனே போய் எடப்பாடி விழுந்துருவார்.
சரி. ம்.
ஐயா என்ன சொல்கிறீங்களோ செஞ்சிருவோம் ஐயா, ஏன் ஐயா இப்படி பண்ணுறீங்க, பார்த்து செய்யுங்க ஐயான்னு அவர் போயிடுவார்.
ம்.
இந்த பக்கம் திமுக வருவோமே, திமுக என்ன ஆகுது இப்போ பார்த்தீங்கன்னா மணல் கொள்ளை, என்ன அந்த இது இப்போ வந்து மினிஸ்டரோட ஊழல்.
ம். ம்.
ஸோ எல்லா மினிஸ்டருமே நீங்கள் ஊழல் கொள்ள தானே இருக்கீங்க ஒட்டு மொத்தமாக.
ம்.
யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு ஈ ரேட்டு போதும் ஜோலியை முடிச்சு விடுறதுக்கு.
சரி.
நான் இன்னும் டூ ஜி அப்படியே நிற்க வச்சிருக்காங்க, எல்லாமே நிற்கிது இல்லை இன்னைக்கு.
ம். ம்.
அதனால் அவங்க ஹோல்டு அதுதான். இப்போ vijay நான் வராரு வச்சுக்கோங்க, உதாரணம் என்ன கண்ட்ரோல் இருக்கும்? நான் சொல்கிறத செய்யணும் செய்ய முடியாது.
ம்.
ஒன்று ரெண்டு வேணா எதிர்க்கிறா, நான் காமிச்சிக்கிறேனே அப்படின்னு எதிர்க்கலாமே தவிர உண்மையிலேயே அங்கே சரண்டர் வேல்யூ தான்.
ம்.
ஆனால் vijay நான் வரும்போது அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு ஜாஸ்தி. ஏன்னா அவர் எதிர்க்கிறது மட்டும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடு மாதிரி அவங்க வந்து கூட்டணியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்போ எதிர்க்கிறாரு, இப்போ இவரை என்னன்னு சொல்லி மடக்குவீங்க?
ம்.
Is a man of clean slate. ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா? லஞ்ச லாவண்யங்கள் இருக்கா? என்ன பிரச்சனை இருக்கு அவர் மேலே? எதுவுமே கிடையாது. புதுசாக ஒரு அரசு வராரு, அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தமிழகத்தை நோக்கி வரும்போது பாரதிய ஜனதா கட்சி சென்னை இதில் இருக்கிற மத்தியில் இருக்கிற பாரதிய சென்ட்ரலில் இருக்கிற ஒன்றுமே செய்ய முடியாது அவங்க.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது அவர்கள் கண்டிப்பாக விஜய் அண்ணா கட்சி, அதாவது தவெக வரத்துக்கு பதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அவங்க, செகண்ட் ஆப்ஷன் அதிமுக அடிமை அரசு, இல்லை மூணாவது ஊழலாக இருக்கிற இவங்க, இந்த மூணு பேர்ல யாராவது இருந்தால் மட்டும்தான் அவங்க ஹோல்டு.
ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு இல்லைன்ற பட்சத்தில் பார்க்கும்போது வரமாட்டாங்க.
சார், இன்னொன்னு, நீங்க வந்து அதிமுகவை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோன்ற ஒரு இயல்பான கேள்வி வருது.
என்ன அண்டர் எஸ்டிமேட்?
ஏன்னா நீங்க அமித்ஷா அவர்கள் வந்து அறுபது எழுபது தொகுதிகள் எங்களுக்கு வந்து பங்கீடு தரணும்னு சொல்லிட்டு கேட்டப்போ இருபது தான் தருவேன்னு சொல்லிட்டு பேசினவர் எடப்பாடின்னு உங்களுக்கு தெரியும்ல.
அதெல்லாம் ரைட்டு. நான்
அப்போ அவரை நீங்க அடிமை அரசு அடிமை ஆட்சின்னு சொல்லிட்டு சொல்றது சரியா?
அடிமையா இருந்தாங்கன்னு சொல்ல வந்தேன், அடிமையா இப்ப இருக்காங்கன்னு சொல்ல, இருந்தவங்க தானே.
ம். ம். சரி.
அதனால அவங்க எப்படி போனாலும் நூல் போட்டு பிடிக்கலாம். இப்ப ரெட்டையில சின்னத்தை முடக்குறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவார் எடப்பாடி சொல்லுங்க?
ம். ம்.
சரிங்க, நீங்க ரெட்டை லட்சத்தை வச்சிங்க, ஏன்னா உள்கட்சி பூசல் நடக்குது.
ம்.
நேற்றுக்கு வந்து ஓபிஎஸ் ஒரு மனு போட்டிருக்காரு, இது உட்கட்சி பூசலுக்கான அந்த இஷ்யூக்கு எடுத்து போட்டிருக்காரு.
சரி.
இது வரைக்கும் எலெக்ஷன் நடத்தலை.
ம். ம்.
என்ன அந்த பொதுக்குழு கூட்டி தான் அவர் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அதிமுகவோட பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுப்பவர்கள் கட்சியில் இருக்கும் மெம்பர் உறுப்பினர் கூட வாக்களிக்கணுன்றது தான் எம்ஜிஆர் ஐயா கொண்டு வந்த பைலால இருக்கு.
ம். சரி.
அதை ஏன் கொண்டு வந்தார் அப்படின்னா, அப்ப இருக்கும்போது நான் தலைவன்டா அப்படின்னோடனே, ஓ நீங்க நினைச்சா நடக்குமா, எனக்கு மக்கள் தொண்டு இருக்கு, மக்களோட சப்போர்ட் இருக்கு, நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுறேன்னா அவங்க தலைவர் திமுகவை பொறுத்த மட்டும், அதிமுக பொறுத்தும் பொதுச் செயலாளர் அவர் தான் எல்லா பவரும் இருக்கும்.
ம். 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 ம்.
அதிமுக தலைவர் யாருன்னே தெரியாது சொல்றேன்.
ம். ம்.
அங்க ஆனா திமுக தலைவர் வந்து கருணாநிதி இருந்தார், இப்ப ஸ்டாலின் இருக்காரு சொல்ல வரேன்.
புரியுது, புரியுது.
இந்த பாயிண்ட்ல நீங்க பார்க்கும்போது இது வந்து அவங்களோட பைலால இருக்கு. ஏன் நடத்தல, நடத்த சொல்லுங்க, தெரிஞ்சு போயிடும்ல.
ம். ம்.
இன்னைக்கு உறுப்பினரா இருக்கிற எல்லாருமே நிப்பாங்கல்ல, வந்து ஓபிஎஸ் நிப்பாரு, சசிகலா அம்மா வந்து நிற்கும், இபிஎஸ் நிப்பாரு.
இல்ல. ம். ம். ம்.
ஜெயிக்க முடியுமா இபிஎஸ்ஆல?
புரியுது.
நம்பிக்கை இருக்கா அவருக்கு?
ம்.
சொல்லுங்க, நம்பிக்கை இருக்கா சொல்லுங்க சார்.
இல்ல, போன தடவை வந்து பொதுக்குழு உறுப்பினர்களா சேர்த்து தான் அவர் வந்து திரும்பவும் மீண்டும் ஒரு பொது ம்.
அதெல்லாம் சார் நான் மறுபடியும் அதுதான் சொல்றேன்ல, எலெக்ஷன் நடத்துனீங்களா?
ம்.
உட்கட்சி தேர்தல் ஒன்று இருக்கு, நடத்துனீங்களா?
ம். ம்.
நடத்தி ஜெயிச்சாரா இபிஎஸ்?
சரி.
ஓகே, அக்செப்ட் பண்றோம்.
சரி, நம்ம அதுக்குள்ள விரிவா போவோமா சார்?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரல.
ம்.
ஸோ இந்த பாயிண்ட்ல இருக்குன்ற போது நாளைக்கு உங்க கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்கள் எடு யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்க தானே சார்.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா?
ம்.
ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஏன்னா she is the sole, அவங்க சோலோ ப்ரொப்ரேட்டராக உட்காந்துருப்பாங்க, அவங்க சோல் ப்ரொப்ரேட்டர் மாதிரி உட்காந்துருப்பாங்க.
புரியுது. புரியுது. ம்.
நான் தாங்க எல்லாமே அப்படின்னு இருக்கும், யாரும் எதுவுமே பேச முடியாது.
ம்.
இன்னைக்கு அந்த பாயிண்ட் இல்லைல்ல. இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் கேள்வி எழுப்புறாருல, பிரச்சனை ஆகுதுல்ல, கோகுலேந்திர அம்மா பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, பல பிரச்சனைகள் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல தானே இருக்காரு.
ம். ம்.
அதனால உட்கட்சிகள் தேர் அப்ப என்ன பண்ணுவோம்னா, எலெக்ஷன் கமிஷன்ல நீங்க நடத்தலை, தள்ளி போட்டீங்க, நடத்திட்டு வாங்க, அது வரைக்கும் சின்ன முடக்கப்படும்ட்டாங்கன்னா எடப்பாடிக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
ம். ம்.
அந்த தேர்தல் அந்த ரெட்டை இலை சின்னம் தமிழ்நாடு இளைஞர் கட்சி எங்களுக்கு இருந்தாலும் பதினஞ்சு சதவீத ஓட்டு எங்களுக்கு கன்ஃபார்ம்டு தமிழ்நாட்டில்.
ம்.
அந்த சின்னத்துக்கு தான் வேல்யூ.
ம்.
எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டதை அம்மா ஜெயலலிதா அம்மா கன்சாலிடேட் பண்ணாங்க அந்த ரெட்டை இலைத்தை, அதுக்கான வேல்யூ.
புரியுது. ம்.
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு உதாரணத்துக்கு கேட்குற உதயசூரியன் சின்னம் ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன்.
ம்.
தூக்கி எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
நாங்கள் எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு வாங்குவோம்?
ம்.
முப்பது சதவீதம் ஓட்டு கன்ஃபார்ம்டு, கண்ணை மூட்டு.
ம்.
இப்போ இருபது சதவீதம் ஓட்டு ரெட்டைலைக்கு எங்களுக்கு கன்ஃபார்ம்டு.
ம். ம்.
சொல்ல வரேன், அது யாருக்கு கொடுத்தாலும் அந்த அந்த சின்னத்துக்கு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா?
புரியுது. ம்.
அதுதான். அப்போ அதை நீங்கள் பிரச்சனையை தீர்த்துட்டு வாங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் க்ளோஸ் பண்ணிட்டான்னா அடுத்த ஆப்ஷன் எடப்பாடி இபிஎஸ்க்கு என்ன?
ம்.
வேற வழியில் அமித்ஷா கிட்டேயோ இல்லைனா போயிட்டு மோடி கிட்ட தான் நிற்கணும் அவர்.
புரியுது.
அப்போ ஆப்வியஸ்லி அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓகேப்பா நான் பிரச்சனையை திறந்து விட்டுறேன் வாங்கிக்கோ நீ, ஆனால் என் கூட கூட்டணி போட்டுரு அப்படின்னா எஸ் your honour அப்படின்னு தான் போகிற சூழ்நிலை வரும் சொல்ல வரேன்.
ம். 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 ஏடிஎம்கேவோட கே பி முனுசாமி அவர்கள் சொல்றாரு, பாஜக வந்து ஒரு பாதுகாப்புக்காக விஜய்க்கு இது கொடுத்திருந்தா அதை நான் வரவேற்கிறேன், ஆனா அதுல பின்னாடி அவரை இழுக்கும் விதமா இது இருந்தா அது வந்து ஏத்துக்க முடியாதுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன் இதை அவங்க திருப்ப திருப்ப கேட்கறாங்கன்னா, இப்போதைக்கு ஏடிஎம்கேக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் கார்னர் அது வந்து கூட்டணியா மாறுமா, அதை தடுக்கும் வேலை பாஜக பண்ணுதா அப்படின்றத அவங்க கேட்கறாங்க.
அதனால தான் அப்படி அதனால் அதை தான் சொல்கிறேன்.
ம்.
அதனால தான் அவரும் சாஃப்டாக பேசுகிறாரு, புரியுதுங்களா?
ம். ம்.
லைட்டாக அப்படி பாஜக தட்டு, லைட்டாக இவருக்கு ஒரு ஒரு நம்மளும் ஒரு தூண்டில் போட்டு வை அப்படின்னா கேபி என்ன பண்ணிட்டு இருக்காரு, முன்சாமி என்ன சொல்றாரு அவர்.
ம். ம். இல்ல விஜயுமே இன்னைக்கு வரைக்குமே ஏடிஎம்கே எதுவுமே விமர்சிக்கலையே.
ஏன் பஸ் ஓட்டத்தில் ரெண்டாவது நிற்கிறீங்க, முதல்ல நிற்கிறது யாரு?
சரி. ம்.
திமுக.
சரி.
அப்பா முதல்ல ஓடுறவனை நோக்கி ஓடுவீங்க.
ரெண்டாவது நிக்கிறது vijay தவெக அப்படி சொல்றீங்க.
தவெக அதிமுக ரெண்டும் ரெண்டாவது வந்துருச்சு பிரதர், கிட்டத்தட்ட வந்து சார்.
எதிர் பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் சார்.
நாங்க சொல்ல சார், நாங்களா சொல்றோம்?
ம். ம்.
கூட்ட கருத்து கணிப்பு சொல்லுது, நான் சொல்லலை, நீங்க சொல்லலை.
சரி. ம். ம்.
ப்ரோ பிஜேபி ஒரு காலத்துல மிகப்பெரிய ஊடகவியலாளராக இருந்தவர், சாணக்கியர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அவரை.
ம். ம்.
தமிழ்நாட்டின் சாணக்கியர், தமிழக அரசியலின் சாணக்கியர் சொன்னவரே இருபத்தாறு சதவீதம் கொடுத்துருக்காரு.
சரி. ம்.
ஈக்குவலா நிக்க வச்சிருக்காரு. யாரோட? அதிமுகவோட.
ம்.
அவரு மற்றவங்களையாவது விட்டுருங்க, அவரு ஜால்ரா சார், உருட்டு சார், ஊபி சார் ஏதாவது ஒன்று சொல்வீங்க.
ம்.
அவர் அகைன் ஆன்டி தானே, ப்ரோ பிஜேபி தானே அவரு.
ம்.
அவரே கொடுக்குறாங்க, அந்த சாணக்கியரே கொடுக்குற அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதானே உண்மை.
ம்.
கிட்டத்தட்ட அவராவது இருபத்தாறு கொடுத்தாரு. ஒரு பிரபல பத்திரிக்கை, நூற்றாண்டு பத்திரிகை, நூற்றாண்டு விழா கொண்டாடின பத்திரிகை என்ன கொடுத்துருக்கு? முப்பத்தி ஏழு சதவீதம் கொடுத்துருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒரு வீடியோ சேனல் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் போயிட்டாங்க.
சரி.
இதெல்லாம் எடுக்கவே இல்லை, மினிமம்ல இருக்கு.
ம்.
நாங்களே கணக்கு, நான் முதல் முதல்ல ரெண்டா பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மணிக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணும்போது நாங்கள் எடுத்த கண கருத்து கணிப்புல, நாங்கள் வச்சு கருத்து கணிப்புனா நாங்களே சொன்னோம், பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு சதவீதம் வாக்கு சதவீதத்தோட ஒரு கட்சி ஆரம்பிக்கும் ஒரே தலைவன் vijay அண்ணா தான்.
ம். ம்.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன் எல்லா இடத்துலையும். இது நிதர்சனமான உண்மை.
ம்.
ஏன்னா எங்கள் கட்சி சார்பாக நான் தமிழ்நாட்டை மூணு முறை சுற்றி வந்திருக்கேன்.
ம்.
நாங்கள் ஒன்றும் மற்ற கட்சி தலைவர் மாதிரி கண்ணுக்கு அதாவது கூலிங் ஃபில்டர் இது சன் சன்ரைஸ் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஏசி காரில் போகிறவங்கள பாமரனாக காமன் பீப்புளாக டூ வீலரில் தான் சுற்றுவோம்.
ம்.
அங்கே போனால் கூட இறங்கி அங்கே இருக்கிற கீரை விற்கிற அக்கா கிட்டேயும் பூ விற்கிற இல்லை இல்லை சார் நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்றேன், நாங்களே அதான் பண்ணிட்டு இருக்கேன்
சரி. இல்ல தொண்டர்கள் இயல்பா இருக்கலாம் சார், அப்படி இருக்காரான்ற ஒரு கேள்வி இயல்பா இருக்குல்ல. ம். நீங்க எப்படி இருக்கீங்க, தொண்டர்கள் அப்படி இருக்காங்க, தலைவர் வெளியே வர மாட்டாரு ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
சார். நான் தவெக பத்தி பேசல சார், நான் தமிழ்நாடு இளைஞர் கட்சி பத்தி பேசிட்டு இருக்கேன், சரிங்களா?
ம். சரி சரி.
நான் அங்கே போனேன் அப்படின்னா அங்கே போய் நின்றுட்டு இறங்கிட்டு டீ குடிக்கிற டீ கடை அண்ணாங்கிட்டையும் பூ விற்கிற அக்கா கிட்டையும் கீரை விற்கிற பாட்டிக்கிட்டையும் தான் பேசுவோம்.
ம். ம்.
ஸோ அவங்க மென்டாலிட்டி எப்படி இருக்குது, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு இந்த பாயிண்ட்ல எடுக்கும்போது தான் நான் பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கேன்.
ம்.
அது மட்டும் இல்லை, தமிழகம் ஃபுல்லாக நீங்கள் வேணால் ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு வாங்க, இந்த அண்ணன் கரெக்டாக சொல்கிறாரா பொய்யான்றதுக்கு உங்களுக்கு ஒரு நீங்களே பாருங்க.
ம். சரி.
இரண்டு, அதாவது ஒரு கிராமம் இருக்குது வச்சுங்க, இப்போ திருவாரூர்னு ஒரு கிராம மாவட்டம், அதில் நன்னிலம்னு ஒரு கிராமம்.
ம்.
அந்த கிராமத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது கிராமம், அது நகராட்சி நகராட்சி ஊராட்சி ஊராட்சி வச்சிங்கன்னா அந்த ஊராட்சியோ நகராட்சியோ இல்லை கிராம பஞ்சாயத்தோ இருந்துச்சுன்னா கூட அந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகும்.
ம். ம். ம்.
ஃப்ரண்ட் மெயின் ரோடு இருக்கும்.
ம். ம்.
அந்த மெயின் ரோடில் லெஃப்ட் சைடில், அதாவது ஊர் முதல்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டீ கடை, ஏதாவது ஒரு பொட்டி கடை எப்போவுமே இருக்கும்.
ம்.
பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அது வழியாக தான் உள்ளே போவாங்க.
சரி. ம்.
அந்த இடத்துல பாருங்கள், ஒன்று விசிகா தொல் திருமாவளவன் அண்ணனோட போர்டும், விஜய் அண்ணாவோட தாவேக்காவோட போர்டு. தாவேக்கானா அப்போ வந்து தமிழ்நாடு தளபதி மக்கள் இயக்கமாக இருந்துச்சு, அதுவும் தான் அங்கே இருக்கும்.
ம். சரி.
புரியுதுங்களா? ரெண்டுமே பார்க்கலாம். நான் பார்த்த வரைக்கும் எண்பது தொண்ணூறு சதவீதம் பார்த்துருக்கேன்.
சரி.
நான் சுற்றிருப்பேன் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிராமம் சுற்றிருக்கேன் வச்சுங்க தமிழ்நாட்டில்.
ம்.
கிட்டத்தட்ட நான் ஒரு மூவாயிரம் நாலாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்போதே போயிட்டேன், எங்கே பார்த்தாலும் அந்த அளவுக்கு டீப் ரூட்டடாக உள்ளே போயிட்டாங்க.
ம்.
அதனால தான் இந்த இரண்டு திராவிட அரசுலையும் அவங்கள பார்த்து பயப்படுது.
ம்.
முக்கியமாக வேற யாரை பார்த்து பயந்து பார்த்துருக்கீங்களா இந்த அளவுக்கு?
ம். ம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எலெக்ஷனுக்கான வேலைகள் ஆரம்பிச்சு பார்த்துருக்கீங்களா திமுக?
சார், அது எப்பவுமே வருஷம் வருஷம் அது ஆரம்பிக்கிறது தான் சார்.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே வந்து பாராளுமன்றத்திற்காக தயாராகுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடு போட்டு தயாரானதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
சார் அது எப்போ ஆரம்பிச்சாங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜெயலலிதா இருக்கும்போதே கலைஞர் திண்ணை பிரச்சாரம்லாம் பண்ணல சார், புரியுதுங்களா?
ம். ம்.
திண்ணை பிரச்சாரம்லாம் பண்ணல. எந்த மினிஸ்டரும் வந்து இந்த மாதிரி கமலஹாசன் வராரு அதனால பல இளைஞர்கள் பின்னாடி போயிடுவாங்க பார்த்துக்குங்க, நம்ம அனைவரையும் நம்ம பின்னாடி இழுக்கணும் அப்படிலாம் எந்த அமைச்சரும் மீடியாவில் பேசல, யாரும் சொல்லலை.
ம். சரி. சரி.
இங்கே அவங்க கட்சி உட்கட்சிக்குள்ளே இதான் பேசுகிறாங்க.
ம். ம்.
டெய்லி அவரை பற்றி யாராவது ஒன்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
சரி.
என்ன காரணம்? அவர் அந்த அளவுக்கு உள்ளே வந்துட்டார். ஸோ ஒரு இளைஞர்களோட படையோட இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒருத்தர் இருக்காருன்ற போது அந்த பயம் அவர்களுக்குள்ளேயும் தாராளமாக இருக்குன்றது தெரியுது.
சரி. புரியுது சார். இதுல ரெண்டு வழி இருக்குன்னு சொல்றாங்க இந்த Y பிரிவுக்காக. ஒண்ணு வந்து நாம முன் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டா அவங்க வழங்குவாங்க, அது உளவுத்துறை ரிப்போர்ட் வாங்கி வழங்குவாங்க. இல்ல அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதுல ரெண்டுத்துல எந்த வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ரெண்டாவது சொன்னது தான் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே கேட்ட மாதிரி தெரியல.
ம்.
ஏன்னா இவங்களுக்கே சொந்தமாக ஒரு பவுன்சர்ஸ் போட்டு அண்ணா இருந்தார்.
சரி.
எங்கே போனாலும் பவுன்சர்ஸ் வராங்க, ஒரு டீம் ஒன்று அவங்க கூட ஒரு கான்ட்ராக்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த பவுன்சர்ஸே திரும்பி திரும்பி பார்க்கலாம்.
ம். சரி.
அப்படி தான் பண்ணுவாங்க எப்போவுமே.
ம்.
இந்த துபாய் பவுன்சர்ஸ் ஏதோ சொல்லி சொன்னாங்க, அவங்களே வந்து கூட்டிகிட்டு போகிறது.
ம்.
இப்போ கொடுத்துருக்கிறத பார்த்தானா கண்டிப்பாக அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிருக்கணும்.
ம்.
மத்திய அரசுக்கு, மா ஒன்றிய அரசுக்கு கண்டிப்பாக போயிருக்கணும்.
ம். இல்ல, நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா மத்திய அரசு விஜயை உளவு பார்க்கறதுக்காக தான் இந்த வேலையை செய்யறாங்களோன்ற ஒண்ணு இருக்கு.
இருக்கலாம் இருக்கலாம்
ம். அதுக்கு வந்து vijay மறுக்கணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த Y பிரிவு எனக்கு வேணாம்னு மறுக்கணும்ன்றாங்க.
பண்ணலாம். சில அதுதான் சொல்கிறேன்ல, இப்போ இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுறது வந்து ஒரு ஸ்பெகுலேஷன் மோட்ல பேசிட்டு இருக்கோம்.
சரி.
இது இருக்குமா, இருக்கலாம், இது இருக்கலாமா, இருக்கலாமான்னு தான் பேசுகிறோம்.
ம். ம்.
என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஒன்று தாவைக்காரன் அதிக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரணும் சொல்லி எஸ் இதுக்கு நாங்கள் இது நாங்கள் தான் கேட்டோம் அப்படின்ட்டு.
ம். சரி. ம். ம்.
இல்லை அப்படின்னா எங்களுக்கு சில உளவு பிரித்த இது மூலமாக, உளவுத்துறை மூலமாக சில விஷயங்கள் தெரிஞ்சுது, அதனால நாங்கள் கொடுக்குறோன்ட்டுன்னு உள்துறை அமைச்சரும் சொல்லணும்.
ம். ஓகே.
ரெண்டுமே சொல்லாத போது நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் பேசினாலும் அதுக்கு ஒரு சால் சொல்யூஷனோ இல்லை ஆன்சரோ நம்மளால டிரைவ் பண்ண முடியாது.
ம். புரியுது.
முதல் இன்னொன்று, நம்ம பொய் சொல்ல விரும்பல, உண்மையை மட்டும்தான் பேசணுன்ற ஒரு எண்ணத்தோட தான் அரசியலுக்குள்ளேயே நாங்கள்லாம் வந்திருக்கோம் இளைஞர்கள்.
ம். சரி.
அதுலேயும் முக்கியமாக நான் அந்த பாயிண்ட்ல நான் எப்போவுமே ஸ்டாண்ட் பண்ணுவேன். தெரிஞ்சா தெரிஞ்சதுமே, தெரியலனா சாரி பிரதர் அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்றேன்.
சரி.
இப்போவும் நான் தான் சொல்கிறேன், இந்த ஸ்பெகுலேஷன் மோட்ல நம்ம பேசியிருக்கோம். இது தேவைப்படுதானா தேவைப்படுதுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அழகிய முட்டை அடிப்பேன்னு சொல்கிறான், இது மோஸ்ட் சில விஷயங்கள் வருது இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் இல்லாமல் இருக்க ஒரு சேஃப் சைடுக்காக அவங்களும் எடுத்துருக்கலாம். இவங்க கேட்டாங்களா கேட்கலையான்னு அறிவிப்பு வரட்டும், அடுத்த முறை நிச்சயமாக அதை பற்றி நம்ம பேசலாம்.
ம். உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு சார், இந்த மாதிரி காவலர்களை, இந்த மாதிரி பணியாளர்களை பாதுகாப்புக்காக அவங்களோட நேரத்தை வீணடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. வெளியவே வராத விஜய்க்கு எதுக்கு Y பிரிவு பாதுகாப்புன்னு கேட்கறாங்க. இதை ஏத்துக்கலாம்.
யார் உதய உயர்நீதிமன்றம் கேட்டுச்சா?
உயர்நீதிமன்றம் இதை சொல்லுது.
ஆ
மற்ற அரசியல் விமர்சகர்கள் வெளியே வராத விஜய்க்கு எதுக்குங்க Y பிரிவு?
உருட்டு பீப்புள்ஸ், யூபிகள் உருட்டு பீப்புள்ஸ் கேட்க தான் செய்வாங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இல்ல சார், அதுல ஒரு யதார்த்தமும் இருக்குல்ல. ரெண்டு ஆண்டு காலம் ஆகுது கட்சி திறந்து, இது வரைக்கும் ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு தான் போயிருக்காரு.
என்ன சார்? ம் சார் மே அதை தான் சார் சார் அதை அப் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
இதுக்கு ஒரு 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 மாதத்துக்கு முப்பது லட்சம் செலவு பண்ணக்கூடிய Y பிரிவு தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. ம்.
ஃபஸ்ட்டு கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது.
ம்.
கட்சி ஆரம்பித்து அடுத்த நாளை கொடுத்தாங்க, ஒரு வருஷம் கழிச்சு தானே கொடுக்குறாங்க.
ம்.
அது எப்போ கொடுக்குறாங்க?
சரி.
ஏப்ரல் மேலேருந்து மார்ச் மா ஏப்ரல்லேருந்து அவர் சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படின்னு ஒரு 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 இது டாக் வந்துருச்சுல்ல, அது உண்மை தானே?
ம். சரி.
அவரும் சொல்லிட்டார், படத்தை முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் முழு நேரம் அரசியல்வாதின்றார்.
ம். சரி.
அவர் மாவட்டந்தோறும் சுத்த போறாரு. அவரே சொல்லிட்டார், நான் மீண்டும் வருவேன் பரந்தூர்ல சொன்னாரா, இன்னைக்கு என்னை விட மாட்டேங்கிறாங்க, நாளைக்கு நான் வருவேன்றார்.
ம். சரி. ம்.
அப்போ தமிழக காவல்துறை விடாததுக்கு காரணம் என்ன? ஒன் ஹவர் தான் உங்களுக்குன்ட்டு. அப்போ அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கும்ல, ரிப்போர்ட் வந்திருக்குமா?
சரி.
வந்திருக்காது.
ம்.
ஸோ அதனால உங்களுக்கு ஒன் ஹவருங்க. இதுக்கு மேலே இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, அவர் உட்காந்து அவர் நின்று பேசிகிட்டு இருந்தார்.
ம்.
அந்த இடத்துல மேலே ஷெட்டு பார்த்துருப்பீங்க, ஆஸ்பெஸ்டா ஷீட். அது மேலே நூறு பேர் இரநூறு பேர் நிற்கிறாங்க.
ம். ம்.
அது ஆஸ்பெஸ்டா ஷீட் தானே, ரூஃப் கிடையாதுல்ல, உடஞ்சி விழ வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ம். ம்.
உழுந்து அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நீங்கள் என்ன கேட்டிருப்பீங்க இன்னைக்கு?
Y பிரிவு போய் பாதுகாப்பாங்களா அவங்க?
இருங்க சார், வரேன் சார், முடிச்சிடுறேன் உங்களுக்கு.
ம். சொல்லுங்க.
நீங்கள் கேள்வி கேட்டீங்களா, நான் அந்த கேள்வி கொடுத்தா அடுத்த கேள்வி நீங்கள் கேளுங்க.
ம். சரி. சரி.
கீழே உழுந்து அடி வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்க, என்ன சொல்லுவீங்க?
ம்.
என்ன சார் இப்படியா இருப்பீங்க நீங்கள், இப்படி தான் இளைஞரை வர வச்சு இப்படி பண்ணுவீங்களான்னு அப்படியே இந்த வாய் இந்த கேட்ட கேள்வி அப்படி உல்ட்டா அடிச்சிடும் டப்புன்னு.
ம். சரி. ம்.
அதனால் அது கிடையாது.
ம்.
இங்கே சில கிரவுண்ட் ரியாலிட்டிஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
அவர் வெளியில வந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்குன்னு இருக்கு.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு தனி ரோடு போட்டு போகணுன்ட்டு மாநாட்டில் வச்சாங்க.
ம்.
அவர் சாதாரண இதில் கொண்டு வராதீங்க, தனி ரோட்டில் போட்டு தனி ரூட்டில் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து கொண்டு போன்றாங்க. ஏன் சொல்கிறாங்க?
ம்.
அவர் ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மேடை இருக்கும், மேடை கீழ் தாராளமாக பேசிட்டு போவாங்க உட்காந்துட்டு.
ம்.
ஆனால் அந்த மேடையிலேருந்து ஒரு ரேம்ப் போட்டிருக்காங்க. அந்த ரேம்ப் வந்து பதினஞ்சு அடிக்கு மேலே நிற்கிது.
ம். ம்.
அங்கேருந்து ஒரு நாலு அடி தள்ளி வைக்கிறாங்க.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல சம் இஷ்யூஸ் இருக்குது, உங்களுக்கும் எனக்கும் தெரியாததுனால தான் சார் அவன் இன்டெலிஜென்ஸ்.
சரி.
அது தெரிஞ்சுச்சா நம்ம இன்டெலிஜென்ஸ் ஆகிடுவோமே, புரியுதா?
ம். புரியுது.
அவன் இன்டெலிஜென்ஸுன்றது எதுக்கு அவனுக்கு அந்த பேருனா, ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவன் நம்மளோட பெட்டரா திங்க் பண்ணுவான், நமக்கு தெரிஞ்சதோட வேற ஏதோ ஒரு விஷயம் தெரியுது, அதை வருமுன் காப்புமா உள்ள வரவன் தான் அவனோட வேலை.
ம். ம்.
ஒரு போலீஸ்காரனா இருக்கட்டும், சிபிசிடியா இருக்கட்டும், என்ன வேலை?
ம். சரி.
ஒரு குற்றம் நடந்ததுக்கப்புறம் அதை போய் என்னன்னு பார்த்து அதை வந்து விசாரிக்கிறது அவனோட வேலை. ஆனால் இன்டெலிஜென்ஸ் வேலை என்ன நடந்ததுக்கு அப்புறம் போய் பார்க்கறது இல்லை, நடப்ப நடக்க போறதுக்கு முன்னாடியே அறிவுரைகளும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அதை சார்ந்த விஷயங்களும் எடுத்து சொல்வது தான்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த பாயிண்ட்ல நீங்க எடுத்தீங்கனாலும் எனக்கு தெரிஞ்சு சம்வேர் அதர் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கணும்.
சரி.
கிடைக்காம பண்ணணுமேன்றது பண்றது இல்லை. அது நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த ஒரு வருஷமா வெளியில வரலன்றீங்க, கரெக்டு, வரல வச்சுப்போம் உங்க பாயிண்ட்ல.
ம். ம். ம்.
இப்போ வரப்போறாரு, அதுக்காக கொடுக்குறாங்க. அதான் நீங்க ஒருத்தர் நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க பிரதர், எப்படி ஸ்ட்ரைட்டா என்ரோல் பண்ணிட்டு நேராக போய் எழுதுவீங்களா, இல்லை உட்காந்து பரீட்சைக்கு படிச்சுட்டு போவீங்களா ப்ரிப்பேர் பண்ணிட்டு?
ம். ம். ம்.
சொல்லுங்க.
இல்ல, எல்லாருமே படிச்சுட்டு தான் போவாங்க.
அவ்வளோதான். அவங்க கட்டமைப்பு பண்ண நம்ம கட்சியை எல்லாம் ரெடி பண்ணோம்ல.
ம். ம்.
இன்னைக்கு அவரு ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், இப்போ விருதுநகர் மாவட்டம் போறாரு, அங்கே போயிட்டு அவர் என்ன பண்ணுவார்?
ம்.
கேக்கா புகான்னு பேசிட்டு வருவாரா?
ம்.
அப்போ அந்த இடத்துல ஒரு வேலை இருக்குல்ல அந்த விருதுநகர் மாவட்டத்தில், அப்போ அதுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போடணும்ல.
ம்.
அந்த மாவட்ட செயலாளர் வேலை என்ன?
ம்.
அண்ணன் நாளைக்கு வராருன்னா ரெண்டு நாள் முன்னாடியே அதுக்கான பிரச்சார ஏற்பாடுகள் செய்யணும், அதற்கான முன்னேற்பாடுகள் செய்யணும். போனதுக்கப்புறம் அந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் மக்களிடம் திருப்பி சேர்க்கணும்.
புரியுது.
அங்கே அவர் நின்று பேசும்போது விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த மிஸ்டர் இவர் ரமே செல்வம் அவர்களே அப்படின்னு அவர் பேசணும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அவர்களை இதெல்லாம் செய்கிறார், அவருக்கு என் மனம், அந்த தம்பிக்கு என் அந்த அந்த புரோக்கு என் தம்பிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், அவருக்கு இதை செய்யுங்கன்னு அவர் அட்ரஸ் பண்ணணும்.
ம்.
அந்த அட்ரஸ் அவருக்கு தேவைப்படுது.
ம்.
அவங்க கட்சி ஆஃபீஸ் தொடங்கி இருப்பாங்க. ஒரு தலைவன், அவ்வளோ பெரிய தலைவன் அப்படி பார்த்துட்டு இருக்காங்க அவரை, மிகப்பெரிய தலைவனாக. அவங்க ரசிகர்கள் சொல்கிறேன், உடனே நீங்கள் அதுக்கு ஏதாவது கேள்வி கேட்காதீங்க, நான் தவெக வச்சு சொல்கிறேன்.
ம். சரி.
அவங்க கட்சி ஆஃபீஸ்க்கு வந்து உட்கார்ந்து பேசுகிறான்னா அவனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மரியாதை, எவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரம்.
ம். ம். ம்.
அவன் எப்போ ஆஃபீஸ் போடுவான், எப்போ இருப்பான், இதெல்லாம் அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அவனை மாவட்ட செயலாளராக உட்காந்து வைக்கும் போது தானே செய்வான்.
ம்.
அதை தான் அது பண்ணுறாங்க. அதுக்கு அந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு.
புரியுது.
ஏன்னா அவ்வளோ பெரிய கட்சி, நூற்றி இருபது மாவட்டம், நூற்றி இருபது மாவட்டம் யார் வச்சிருக்கா இப்போ?
ம். ம்.
திமுக வச்சிருக்கு.
ம்.
ஆளும் கட்சி, பவழ விழா கொண்டாடிட்டு இருக்கிற திமுக நூற்றி இருபது மாவட்டம் வச்சிருக்கு.
ம்.
கட்சி ஆரம்பிச்ச ஒரே வருஷத்துல நூற்றி இருபது மாவட்டத்தை வச்சிருக்காங்க.
சரி.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இவர் போகும்போது அதற்கு ஒரு ஒரு கிரவுண்ட் ஒர்க் இருக்குல்ல, அதை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது மாவட்ட செயலாளர் செய்வார்.
ம்.
அதனால தான் அந்த ஒரு வருஷம் எடுத்திருக்கு. வரணுன்ற அவசியப்படலை. அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, படத்தை முடிப்பேன்னாரு.
ம்.
பிப்ரவரியில முடிஞ்சிருச்சு, மார்ச்லேருந்து வருவார். அப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை நீங்களே வாபஸ் வாங்கிப்பீங்க.